கிளிநொச்சியில் வெட்டிக் கொல்லப்பட்ட நிலையில் ஆனொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது அக்கராயன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஸ்கந்தபுரம் ஈச்சங்குளம் பகுதியில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க அதே பகுதியைச் சேர்ந்த கௌரிராஜன் கஜன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார் சம்பவம் தொடர்பில் அக்கராயன் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் கலாநிதி உட்பட நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்காக பாராளுமன்றால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உதவி பொதுச் செயலாளரும் தகவல் அதிகாரியுமான ஹன்ஸ் அபைவர்த்தனை இந்த விவரங்களை வழங்கியுள்ளார் மேலும் அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகர் வசந்த சமரசிங்க அனில் ஜெயந்தர் தம்மிக பட்டபெந்தி நாவல் கருணாரத்ன மற்றும் உபாலி சமரசிங்க ஆகியோர் கடந்த செப்டம்பர் மாதம் முதலே தமக்கு எரிபொருள் கொடுப்பனவு தேவையில்லை என நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளனர் மட்டக்களப்பு பவுனதீவு போலீஸ் பிரிவில் அதிகாலை காட்டு யானை தாக்கியதில் நான்கு பிள்ளைகளின் தாயொருவர் இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் வாதகல் மடு எனும் கிராமத்தில் குறித்த பெண் தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கையில் தகரத்தினால் அமைத்த வீட்டினுள் இருந்த நெல்லினை உண்பதற்காக வந்த காட்டு யானையை கண்டு பயத்தில் வெளியே ஓடிய போது யானை தாக்கியதில் இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் சம்பவத்தில் ஐம்பத்தி எட்டு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தாயான வைரமுத்து மலர் என்பவரே உயிரிழந்துள்ளார் வங்காள விரிகுடாவில் நாளைய தினம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட தாளமுகம் இன்று உருவாகியுள்ளது இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் மழை இன்று முதல் செறிவடைந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடரும் என பேராசிரியர் தனது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார் பலத்த மழையின் காரணமாக முகவந்தலாவும் ஆரியபுர பகுதியில் வீடொன்றின் மீது பெரிய பாதுகாப்பு சுவர் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது சம்பவம் நடந்த நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லை எனவும் அனைவரும் கொழும்பில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சுவர் இடிந்து விழுந்ததில் வீட்டின் இரு படுக்கையறைகள் மற்றும் சமையல் அறைக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற தொகையில் மறைத்து வைத்து ஏற்றிச் செல்லப்பட்ட மூன்று லட்சத்தி ஒன்பதாயிரம் போதி மாத்திரைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்ட நபர் கற்பட்டியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது ஜனாதிபதி அனுரகுமார திசா நாயகவுக்கும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்துக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களினால் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு பாடநர்களில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் அவற்றை குறித்த காலத்தில் நிறைவு செய்ய முடியாமை காரணமாக பல்கலைக்கழக கட்டமைப்பில் உருவாகியுள்ள சிக்கல்கள் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முகம் கொடுக்கும் சவால்கள் தொடர்பிலும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர் கைக்குட்டிகளை விற்பனை செய்வதாக கூறி தங்கச்சங்கலி மற்றும் பணப்பைகளை திருடிய குற்றச்சாட்டில் ஐந்து பெண்கள் ஹட்டனில் கைது செய்யப்பட்டுள்ளனர் தீபாவளி பண்டிகை காலத்தில் பல்வேறு பொருட்களை வாங்குவதற்காக ஹெட்டன் நகரத்திற்கு வரும் ஏராளமான மக்களுக்கு கைக்குட்டைகளை விற்பனை செய்வதாக தெரிவித்து ஐந்து பெண்கள் நகரிற்கு சென்றுள்ளனர் இதன்போதே தங்கச்சங்கில மற்றும் பணப்பைகளை திருடிய போது கைது செய்யப்பட்டதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர் மேலும் குர்ணாகல் நாவலப்பட்டி மற்றும் பபுவாகமா பகுதிகளைச் சேர்ந்த பெண்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மலையகு ரயில் மார்க்கத்தில் ரயில் ஒன்று தடம்புரண்டதால் இரவு சேவையில் ஈடுபடவிருந்த தபால் ரயில் உட்பட மேலும் ஏழு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது கோட்டை ரயில்வே நிலையத்திற்கு அருகில் நேற்று ஏற்பட்ட மண் காரணமாக இன்று காலை ஏழு ரயில் சேவைகள் ரத்து செய்ய ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது அத்துடன் மண் சரிவு காரணமாக கடிகமுவ மற்றும் பலான இடையேயான ரயில் பாதையை அடைவது கடினமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைகளை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் ராணுவ குழுக்களை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் எம்ஜே ஆர் எஸ் தெரிவித்துள்ளார் அத்துடன் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமகன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்றி நாற்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனத்த முகாமித்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது தென் மாகாணத்தில் இன்று முதல் கோபே செயலி மூலம் நேரடியாக அபராதம் செலுத்த முடியும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர் இந்த வசதி அடுத்த மாதம் வடமாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒன்பது மாகாணங்களையும் இந்த திட்டத்திற்குள் உள்ளடக்க திட்டமிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் கிளிநொச்சி அம்பாள் பகுதியில் இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் இஷாராவை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அனுமதி வழங்கிய நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பிறகு அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார் இந்நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா சம்பந்தி நேற்று கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார் வெளிக்கொன்ற அனைத்தையும் பெரும்பாலானவற்றை கைவிட்ட போதிலும் சத்தியமூர்த்தி அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை தவறான நடவடிக்கைகளை கைவிடுவதாக இல்லை என நான் பல தடவைகள் கூறியிருந்தேன் இது சம்பந்தமாக ஒரு நாள் கொழும்பில் வெள்ளவத்தை காக்கல்ஸுக்கு முன்பாக என்னைப் பிடித்து எனது கையை பிடித்து ஐயா நான் பிழை செய்ய இல்லை என்று நீண்ட நெடிய நேரமாக கதைச்சு நீங்கள் வாங்கோ உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ நான் உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சகல விடியத்தையும் சொல்கிறேன் நீங்கள் கேட்குறதுக்கு பதில் சொல்கிறேன் எல்லாம் சொல்லிவிட்டேன் அப்படி இருந்தும் முக்கியமான விஷயத்தை அவரோட கேட்க நான் அந்த விஷயத்தை இதுவரைக்கும் சொல்ல இல்லையே அன்று சொல்லி நான் அவரோட கதைச்சு அதுக்கு பிறகுட்டு அது அப்படியே போய்விட்டது அந்த நானும் எவரும் கதைத்ததை நட்புக்குரிய மனோஜ் மகேந்திர மனோஜ் மனோஜ் கண்டவர் அதன் பின்பு நான் மனோஜோட போனான் நேற்று முன்தினம் மிக அண்மையில் ஜமுனானந்த டாக்டர் பதவி மாற்றம் பெற்று கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார் அப்போது அந்த அர்ஜுனாவின் சந்தர்ப்பத்தில் அமைச்சர் வந்த வேளை நான் எமர்ஜென்சி கேட்டடியிலே இருந்து நான் வீடியோ எனது முகநூல் காணொலி ஊடாக விடயங்களை ஒளிபரப்பி கொண்டு அமைச்சரை சந்திக்க முயன்ற வேளை அதுவும் அமைச்சர்கிட்ட இன்விடேஷனில் தான் தந்திரமாக செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸை விட்டு என்ன உள்ளுக்கே என்ட் பண்ண முடியலை இந்த சந்தர்ப்பங்களையே உபயோகப்படுத்த தவிர்த்திருந்தவர் அப்போது உதவி பணிப்பாளராக கடமையாற்றிய எனது தனிப்பட்ட மரியாதைக்கும் கெளரவத்துக்கும் உரிய ஜமுனாந்தா மருத்துவர் அவர்கள் என்னை நேரடியாக வந்த அந்த இடத்தில் கதைச்சு தம்பி உங்களை போன்ற ஆக்கள் இருக்க வேண்டும் உங்களை போன்ற ஆக்கள் இந்த மக்களுக்காக நீங்கள் இருக்க வேண்டும் செயற்பட வேண்டும் மிகவும் சந்தோஷம் நான் இதிலிருந்து கதைச்சா எனக்கும் பிரச்சனை நான் போர் நின்றுட்டு போயிட்டேன் இந்த விஷயத்தை மிக அண்மையில் நான் அவருக்கு வாழ்த்து சொல்லிக்க என்ற முகநூலில் போட்டிருந்தன அது மட்டும் இல்லை ஜமுனானந்தர் மருத்துவர் டாக்டர் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் இருந்த பெரும்பாலானவர்கள் விரும்புவார்கள் அவருடைய பண்பு அவருடைய மரியாதை அனைவருக்கும் பிடிக்கும் ஒருவரும் ஜமுனானந்தா மருத்துவருக்கு எதிராக ஒருத்தரும் என்றே கூறலாம் அப்பேற்பட்ட தங்கமான கடவுள் பக்தியுள்ள மரியாதையான பெருமகனை நான் வாழ்த்தி இருந்தேன் அது சில வேளை சத்தியமூர்த்தி அவர்களுக்கு மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பிடிக்காமல் போயிருந்தேன் என தெரியாது